லஹு, அவருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய சாலியான குழந்தைகள் தோழர்களை, இந்த விடயத்தில் நின்று பேச வேண்டிய தருணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று எங்களுடைய பிள்ளைகளை எடுத்து பாருங்கள், எப்படியான பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு பெற்றோர்களும் இன்று பிள்ளைகளை வைத்து பெருமை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு 3 ஆண் பிள்ளைகள், எனக்கு 4 ஆண் பிள்ளைகள், எனக்கு பிள்ளைகள் இருக்கின்றது என்று பெருமை பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பிள்ளைகளுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது தோழர்களே. எதற்காக இந்த பிள்ளைகள்? இஸ்லாத்துக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் எதற்காக இந்த பிள்ளைகள் தோழர்களே? கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எம்முடைய ஜனாசா பள்ளியில் இருக்கின்ற பொழுதோ, எப்படி நாம் மரணித்து எம்முடைய ஜனாசா பள்ளியில் இருக்கின்ற பொழுதோ, என்னுடைய தந்தை அல்லவா, என்னுடைய தந்தைக்காக நான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று எத்தனை பிள்ளைகள் வருவார்கள்? உங்களுடைய பிள்ளைகள் வருவார்களா? அப்படியான பிள்ளைகளை நாம் இந்த உலகத்தில் விட்டு விட்டு செல்கின்றோமா, சென்றிருக்கின்றோமா? சிந்தனை செய்து பாருங்கள். மார்க்கத்தோடு வாழ்கின்றானா உம்முடைய வாலிபவன்? உங்களுடைய பிள்ளைகள் இஸ்லாத்தோடு வாழ்கின்றானா? தொழுகையோடு வாழ்கின்றானா? குரானை ஓதுகின்றானா? குரானை ஓத தெரியுமா தோழர்களே? அப்படியான பிள்ளைகளை நாம் உருவாக்கி இருக்கின்றோமா? உருவாக்கி இருக்கின்றோமா? இன்று வீதிகளிலும் இன்று பசார்களிலும் பீடியோடும் சிகரெட்டோடும் மாவாவோடும் தூளோடும் இன்று அதிகமான இளைஞர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர, அல்லாஹ் அருள் செய்த இளைஞர்களை தவிர இன்று அதிகமான இளைஞர்கள் போதையோடு அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், சினிமாவோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், விபச்சாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு யார் காரணம் தோழர்களே? யார் காரணம்? 20 வயதில் கவலைப்பட்டால் சரியா? என்னுடைய மகன் சொல்லு கேட்க மாட்டேங்கிறான், என்னுடைய மகன் என்னுடைய பேச்சு கேட்பதில்லை, அவன் தவறான வழியில் சென்று விட்டான் என்று அவனுடைய 20 வயதில், 25 வயதில், அவனுடைய 30 வயதில் கவலைப்படுவது சரியா தோழர்களே? சொல்வார்கள் ஒரு பழமொழி, 5இல் வளையாதது 50இல் வளையாது என்று. பழக்குங்கள் தோழர்களை, உங்களுடைய பிள்ளைகளை 5 வளைவில் வளையுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, ஒரு பிள்ளை 10 வயது அடைந்து விட்டால் அவன் தொழவில்லை என்றால் அடித்து தொழவையுங்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அல்லவா? கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எத்தனை பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்டித்திருக்கின்றோம், எத்தனை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கண்டித்திருக்கின்றோம்? மார்க்கத்தோடு தொடர்பை ஏற்படுத்தினோமா? எங்களுடைய பெற்றோருடைய நிலைப்பாடு எப்படி தெரியுமா இருக்கின்றது? இன்று சினிமாக்கள் பரவலாக வீடுகளிலே சென்று கொண்டிருக்கின்றது. எப்படி குடும்பம் குடும்பமாக பார்த்து கொண்டிருப்பார்கள். உதாரணமாக ஒரு வீட்டில் 7 பிள்ளைகள் இருக்கின்றது என்று சொன்னால், அம்மா வாப்பா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 9 பேர் என்று சொன்னால் 9 பேரும் டிவிக்கு முன்னால் குந்திக் கொண்டு அந்த அசிங்கத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் என்ன இருக்கின்றது தோழர்களே? அசிங்கமான ஆடைகள், கதாநாயகனும் கதாநாயகியும் அசிங்கமான ஆடைகளை அணிந்து கொண்டோ அசிங்கமான இருவரும் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டோ அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றோம், அதைத்தானே காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து பார்த்து வளரக்கூடிய பிள்ளை எப்படியான மனநிலையோடு வளரும் தோழர்களே? எப்படி வளரும்? இஸ்லாத்தோடு வளருமா? ஈமானோடு வளருமா? கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, குடும்ப நாடகம் தானே, குடும்ப படம் தானே என்று அந்த நாடகத்தையும் படத்தையும் அந்த குழந்தைகளுக்கு காட்டி காட்டி வளர்த்து கொண்டிருக்கிறோம் தோழர்களை. மன்னித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். நானும் நீங்களும் மாறவில்லை என்று சொன்னால் எங்களுடைய இளைஞர்களை மாற்ற முடியாது தோழர்களை, எங்களுடைய இளைஞர்களை மாற்ற முடியாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை, நாம் முன்வர வேண்டும். எங்களுடைய இளைஞர்களை மாற்றுவதற்காக நாம் முன்வர வேண்டும். அதற்கான ஒரு வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை கண்காணியுங்கள் தோழர்களை. எப்படியான நண்பர்களோடு சேர்கின்றார்கள், எப்படியான நண்பர்களோடு சேர்கின்றார்கள். உங்களுடைய பிள்ளை ஒரு கெட்ட நண்பரோடு சேர்ந்தான் என்று சொன்னால் பீடி அடிக்கக்கூடிய, கஞ்சா அடிக்கக்கூடிய, சாராயம் குடிக்கக்கூடிய, பெண்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நண்பனோடு உங்களுடைய பிள்ளை சேர்ந்தார் என்று சொன்னால் அதே மனநிலையோடு தான் அவன் என்ன செய்கின்றானோ அதே போன்றுதான் உங்களுடைய பிள்ளைகளும் செய்யும். ஏன் என்னுடைய நண்பன் செய்கின்றான், முதல் முறை செய்ய மாட்டான். எப்படி முதல் முறை நண்பன் கொடுப்பான் சிகரெட், இந்த அடி இந்த அடி அடிக்க மாட்டான். இரண்டாவது முறை கொடுப்பான், அடிப்பான். மூன்றாவது முறை அவன் பழக்கப்பட்டு விடுவான் தோழர்களை. அதற்கான அப்படியான ஒரு வாழ்க்கையை தெரிவு செய்து விடுவான் தோழர்களை. நானும் நீங்களும் எங்களுடைய பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே எங்களுடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும், மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். எங்களுடைய பெற்றோர்கள் என்ன செய்யணும் தெரியுமா? ஒரு பாடலை, புதிதாக ஒரு பாடல் வந்தால் அந்த பாடலை பார்த்துவிட்டு அந்த குழந்தைகளை பார்க்க வைக்கின்றோம். பார்த்துவிட்டு அந்த குழந்தை ஆடும், இவர்கள் கைத்தட்டி சிரித்துக் கொண்டிருப்பார்கள். வெட்கம் கட்ட வாப்பா உம்மாவும், அல்லாஹுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். இப்படியான சூழ்நிலையில் தான் எங்களுடைய குழந்தைகள் வளர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி வளர்க்கப்பட்டால் எப்படி தோழர்களை எங்களுடைய பிள்ளை நாம் ஜனாசாவாக பள்ளியில் இருக்கின்ற பொழுதோ எமக்காக பிரார்த்தனை செய்வான், உருக்கமான பிரார்த்தனை செய்வான். அவன் பள்ளி இமாமை தன் தேடுவான். என்னுடைய தந்தை ஜனாசாவாக இருக்கின்றார், என்னுடைய தாய் ஜனாசாவாக இருக்கின்றார், என்னுடைய தந்தைக்கு தொழிக்கக்கூடிய, என்னுடைய தாய்க்கு தொழிக்கக்கூடிய மூளை இல்லையா, பள்ளி மூளை இல்லையா, யார் இருப்பார் தொழில்பதற்கென்று ஒரு ஆளுமை தேடக்கூடிய குழந்தையாகத்தான் இருக்கும். நான் என்னுடைய தந்தைக்கு தொழுவிக்கின்றேன், நான் என்னுடைய தாய்க்கு தொழுவிக்கின்றேன், நான் என்னுடைய சகோதரனுக்கு தொழுவிக்கின்றேன் என்று எங்களுடைய குழந்தை வர வேண்டுமாக இருந்தால், எங்களுடைய பிள்ளை வர வேண்டுமாக இருந்தால், நானும் நீங்களும் இஸ்லாத்தை அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் தோழர்களை. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை, விரிவான தலைப்பு பேச வேண்டியிருந்தாலும் குறுகிய நேரம் பேச முடியாது. ஆகவே எம்முடைய பள்ளி, இந்த பள்ளிவாசலில் அதிகமாக ஏற்பாடு செய்யுங்கள். நிர்வாகங்கள் ஒன்று கூடி வாரத்தில் ஒரு தடவையேனும் மார்க்க நிகழ்வுகளை இளைஞர்களுக்காக ஏற்பாடு செய்யுங்கள். பிள்ளைகளை பக்குவப்படுத்துங்கள். ஈமானோடு இஸ்லாத்தோடு வளர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு ஏற்படுத்திக் கொடுங்கள். தோழர்களை, இளைஞர்களை நீங்கள் வழி நடத்துங்கள். அவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் மாறுவார்கள் தோழர்களை. அவர்கள் இந்த உலகத்துக்கு, இந்த பிரதேசத்தில் முன்னுதாரணமாக திகழ்வார்கள் தோழர்களை. ஆகவே நாம் வழிகாட்டவில்லை, அவர்களுக்கு நாம் சரியான வழிகாட்டலை கொடுக்கவில்லை. அதனால்தான் இன்று போதையோடும், இன்று பெண்களோடும், இன்று மதுவோடும், இன்று மாதுவோடும் இன்று எங்களுடைய இளைஞர்களும் எங்களுடைய பிள்ளைகளும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை, அல்லாஹுக்காக வேண்டி எங்களுடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுத்து, குர்ஆனை சொல்லிக் கொடுத்து, மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து, இஸ்லாத்துடைய சட்ட திட்டங்களை சொல்லிக் கொடுத்து, மார்க்கத்தோடு வளர்க்கக்கூடிய பக்குவத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிய வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.